மாணவ செல்வங்களே, இது உங்களுடைய ஆக்கத்தின் காலம், சரியா? ஆக்கம்ங்கிறது ரொம்ப ஒரு வலிமையான ஒரு வார்த்தை. அதுக்கு சக்சஸ்னு ஒரு மீனிங் கொடுக்கலாம். அதையும் தாண்டி ஒரு பல லேயர்ஸ்ல அதுக்கு மீனிங் இருக்கு. ஒரு உயர்வு, ஒரு ஊக்கம், ஒரு என்கரேஜ்மெண்ட், உயர்வை நோக்கி நம்ம செல்லக்கூடிய ஒரு ஒரு நிலையத்தை ஆக்கம் சொல்றாங்க, கரெக்டா? ஊர்ல கிராமங்கள் எல்லாம் சோறு ஆக்குறதுன்னு சொல்லுவாங்க. சமையலுக்கே வந்து அப்படிதான் சொல்லுவாங்க, சோறு ஆக்குதல். ஆனா மத்ததுக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. குழம்புக்கெல்லாம் குழம்பு வைக்கிறது, ஆனா சோறு ஆக்குதல். சோ அது ஏன் சொல்றாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சோறு எவ்வளவு முக்கியமோ ஆக்குதல் அவ்வளவு முக்கியம், கரெக்டா? சோ உங்களுடைய பயணம் ஆக்கப்பூர்வமான பயணமாக இருக்கட்டும். சோ ஒரு பயங்கரமான ஒரு குறள் ஒண்ணு இருக்கு, ஆக்கம் ஊக்கம்ன்ற ரைமிங்ல சொல்லிட்டதுனால உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த ரைம் யாராவது சொல்லியிருப்பாங்க, நம்ம பெரிய தலை சொல்லியிருக்கு, திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருனாக்கா, நீங்க ஊக்கத்தோடு நீங்க உழைக்கும் போது ஆக்கம்ங்கிறது உங்களை தேடி வந்துரும். தேடினா உங்களை எங்க இருக்கான்னு கேட்டு கேட்டு கண்டுபிடிச்சு அட்ரஸ் தேடி வந்துருமா. ஆக்கம் அதர்வினாய் செல்லும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும்னா அட்ரஸ் தேடி செல்லும். ஆக்கம் அட்ரஸ் தேடி செல்லும், அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. சோ ஊக்கத்தோட நீங்க உழைக்கும் போது ஆக்கம் உங்களை அட்ரஸ் தேடி வரும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நான் ஒரு சின்ன பாட்டோட முடிச்சுக்கிறேன். இந்த பாட்டு நம்ம யுகபாரதி எழுதினது தான். அந்த திருக்குறளை உள்வாங்கி தான் இந்த இந்த பாட்டை அவர் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இது ஷான் ரோல்டனோட மியூசிக்ல இந்த கடந்த பத்து வருடங்கள்ல வந்த பல பாடல்கள்ல இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாப் டென்ல கூட கண்டிப்பா நான் வைப்பேன் நான். இது ஜெய் பீம் படத்துல கிளைமேக்ஸ் பாட்டு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த உடனே மழை பெய்ய ஆரம்பிக்கும், சூர்யா வெளியே வர்றாரு, அந்த பாட்டு. மண்ணிலே ஈரம் உண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைதாங்க ஜீவன் உண்டு, எங்கே போனாலும் உன் வானம் கண்ணோடு, எல்லை எங்கில்லை வா காலம் நம்மோடு. ஓ ஓ உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம், எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்து போவதுதான் வாழ்வின் அறம், அன்பின் கொடியேற்றி வைக்க துணை சேரும் கோடித்தரம். தேடல் இல்லாத உயிர் உண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. ஓ ஓ மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைதாங்க ஜீவன் உண்டு.